Hi friends, good evening. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி ரெண்டு புடலங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து கழுவிட்டு நல்லா தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யறது, ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். குக்கரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி காயிட்டும். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா சாம்பார் பருப்பு தான், துவரம் பருப்பு. ரெண்டு கரண்டி அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவு அவங்க வேணுமோ அந்த அளவு நீங்கள் வந்து குழம்பு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு போல் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா பருப்பு கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு உரித்து அப்படியே போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். கூட உங்களுக்கு வந்து சாம்பார் குழம்பு வந்து சீக்கிரமாக ஊசி போகாது. ஒரு பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு எல்லாம் கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து காய் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், ஜீரண சக்தி ஆகும். சும்மா லைட்டாக தட்டிட்டு போட்டுக்கோங்க. நல்லா பருப்பு கொதிக்கும் போதுன்னு வந்து நம்ம வந்து காயை கட் பண்ணி வச்சுருக்க காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ளேவருக்கு. மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் குழம்புக்கு தேவையான அளவு. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே வந்து வேக வைக்க போகிறோம். நல்லா பருப்பு வந்து கொதிச்சுடு கொதிக்குது இல்லையா, இதனால் இப்போ வந்து குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்குனா உங்களுக்கு வந்து பருப்பும் வெந்திருக்கும், காயும் வெந்திருக்கும், பருப்பு குழையாமல் கரெக்டாக வந்திருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். ஊற வைக்காமல் போச்சுன்னா பருப்பு வந்து நெட் நெட்டாகவே இருக்கும், காய் நல்லா வெந்துடும். அதனால் ஊற வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே குக்கரை போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். நல்லா ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பத தேங்காய் எடுத்திருக்கேன். இதிலே கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் பருப்பும் வெந்திருக்கு, காயும் வெந்திருக்கு, ரொம்ப குழையில. இன்றைக்கி பார்த்திங்கன்னா புடலங்காய் சாம்பார் தான் வச்சிட்ருக்கேன். கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. எதிர் புளி ஊற்றினா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்ச தேங்காவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அப்படியே கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா ரொம்ப நல்லா கொதிக்கணுன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. கொஞ்ச நேரம் நம்ம வந்து குழம்பு லாஸ்ட்டாக வந்து தாளித்து கொட்ட போகிறோம். அந்த தாளித்து கொட்டுற அளவு அந்த டைம் வரைக்கும் இருந்தால் கொதிச்சா போதும். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கொதிக்கட்டும். அப்படியே விட்டுடலாம். நம்ம வந்து அதுக்குள்ளே வந்து குழம்புக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
கடாய் வச்சுட்டு கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், பெருங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம தாளிக்க போகிறோம், வதக்க போகிறோம். வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சும்மா போட்டு ரெண்டு கலர் கலரிட்டு நம்ம எடுத்து அப்படியே வந்து சாம்பாரில் ஊற்றிக்க போகிறோம். இன்றைக்கி டிஷ் பார்த்திங்கன்னா புடலங்காய் சாம்பார். அப்படியே அவ்வளோதான், அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம் நம்ம சாம்பாரில். பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றி சாம்பார் வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த திட்டத்துக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றினா உங்களுக்கு வந்து ச ச ஒரு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. சூப்பராக புடலங்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி சாம்பார் வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. காய் நல்லா வெந்திருக்கு, பருப்பும் வெந்திருக்கு. புடலங்காய் சாம்பார் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.